எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. இன்றைக்கி நம்ம Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தா மீன் குழம்பு மசாலா தாங்க நம்ம பண்ண போகிறோம். அது மீன் குழம்புக்கு மட்டும் கிடையாது. மீன் குழம்பு, சாம்பார், காரக்குழம்பு, ரசம், புளிக்குழம்பு, மொச்சக்கொட்டை குழம்பு, கருவாட்டு குழம்பு, காரக்குழம்பு, எல்லா குழம்புக்குமே நம்ம கறி மீனை தவிர எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மசாலா. அதுக்கு பாருங்க, நான் 1.5 கிலோ மல்லி எடுத்திருக்கேன். இந்த 1.5 கிலோ மல்லியை வந்து நான் காய வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வாங்க, நம்ம மல்லியை வந்து கடாயில் சேர்த்துட்டோம். 1.5 கிலோ மல்லிங்கிறதுனால நம்ம ஒரு 2 ஈடாக தான் நம்ம வந்து வறுத்து எடுக்க போகிறோம். நம்ம முதல்ல மல்லியை நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் இது வந்து எங்கள் வீட்டு பரம்பரையாக செய்கிற மீன் குழம்பு மசாலா பொடிங்க. இது எங்கள் பாட்டி எங்கள் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்து, எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்து, நான் என் பொண்ணுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது 4 தலைமுறையாக நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 5வது தலைமுறை என் பேத்தி, என் பேத்திக்கு என் பொண்ணு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கா. அந்த மாதிரி வந்து இது ஒரு 5 தலைமுறையாக நாங்கள் யூஸ் பண்ணுற மசாலா பொடிங்க. இது ரொம்ப அருமையான டேஸ்ட்டில், ரொம்ப அருமையான சுவையில் இருக்கும். இது போல் நம்ம வீட்டில் மசாலா பொடியை அரைச்சி நம்ம யூஸ் பண்ணி சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. கலப்படம் இல்லாமல் நம்ம வந்து சுத்தமான ஒரு மசாலா பொடி வாங்கி நம்ம செஞ்சு நம்ம சாப்பிடுவோம். கடையில் வாங்குறதுல எல்லாத்துலேயுமே கலப்படம் இருக்குது. பொடி சீக்கிரம் கெட்டு போய் வந்து வண்டு வந்துடாமல் இருக்கிறதுக்குலாம் அதில் கெமிக்கல் சேர்க்குறாங்க, கலருக்கு கெமிக்கல் சேர்க்குறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது நம்ம வீட்டு முறைப்படி, எங்கள் பாட்டி முறைப்படி எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. இது எங்கள் அம்மாவோட கைப்பக்குவம் எனக்கு. அதை வச்சு நம்ம தயார் பண்ணுற எங்கள் குடும்ப மசாலா இது ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். இதெல்லாம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா 4 தெருவுக்கு மணக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். காரக்குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு, நீங்கள் எது வச்சாலுமே சாம்பாருக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னு சொன்னால் இந்த பொடி போட்டு அவ்வளோ அருமையான ஒரு பொடி. வாங்க, நான் இது பொடிக்கு வந்து நான் இந்த மசாலாவுக்கு வந்து மீன் குழம்பு மசாலாவுக்கு வந்து நான் வந்து 1.5 கிலோ மல்லி எடுத்திருக்கேன். 1.5 கிலோ மல்லியை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். வாங்க, கொத்தமல்லி நல்ல வாசனையாக வந்துக்கிட்டு இருக்கு. எப்போவுமே நம்ம இந்த மாதிரி மசாலாங்கள்லாம் வாங்கி அரைக்கும் பொழுது பழைய மல்லின்னு கேட்டு வாங்கணும். அது நாட்டு கொத்தமல்லின்னு சொல்லி கேட்டு வாங்கணும். அப்போ தான் ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு வாசனை சூப்பராக இருக்கும். ஹைபிரிட் மல்லிலாம் இருக்குது, அதெல்லாம் வச்சோம்னா வந்து வாசனையே இருக்காது குழம்பெல்லாம். நாட்டு மல்லின்னு கேட்டு வாங்கணும். அது மாதிரி பழைய மல்லின்னு கொஞ்சம் கேட்டு வாங்கணும். வாங்க, நம்ம மல்லியை இதை வறுத்தாச்சு. நம்ம இன்னொரு இதை நம்ம பாத்திரத்தில் மாற்றிட்டு இன்னும் ஒரு 3/4 கிலோ மல்லி இருக்குல்ல, அதையும் போட்டு நம்ம வறுத்து எடுத்துடலாம். வாங்க, நம்ம ரெண்டாவது முறை மல்லியை நம்ம பாத்திரத்தில் சேர்த்துட்டோம். அதையும் நல்லா நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடாமல் திரிஞ்சிடாமல் நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வந்து கமகமானு வறுக்கணும். எங்கள் மசாலாலாம் நாங்கள் மிஷினுக்கு அரைக்க எடுத்துகிட்டு போனால் பக்கத்தில் வந்துருக்க லேடிஸ் எல்லாம் கேட்பாங்க, என்னங்க போட்டு அரைக்கிறீங்க இவ்வளோ வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் எங்கள் கறி மசாலாவும் சரி, மீன் மசாலாவும் சரி.
உங்களுக்கு இந்த மீன் மசாலா தூள், கறி மசாலா தூள் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் என்னோட நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணால் ரெண்டே நாளில் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா நான் வந்து நீங்கள் கேட்ட ஆர்டர் கொடுத்த உடனே தான் நான் வந்து அரைப்பேன். உடனே உடனே தான் நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கொடுப்பேனே தவிர அரைச்சி வச்ச பொடியை நான் கொடுக்க மாட்டேன். அது வெயில் காலமாக இருந்தாலும் சரி, மழை காலமாக இருந்தாலும் சரி, நம்ம நல்லா மழை காலமாக இருந்தால் நம்ம வந்து நல்லா வறுத்து ரோஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து அரைப்போம். அதனால் பிரச்சனை கிடையாது. வெயில் காலமாக இருந்தால் நல்லா காய வச்சுட்டு நம்ம ஒரு லைட்டாக ஒரு வறுப்பு வறுத்து நம்ம வந்து மசாலா அரைப்போம். பாருங்க, மல்லி நல்லா மணம் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ரெண்டாவது போட்ட மல்லி வறுத்து நல்லா வாசனை கம கமன்னு வரணும். அப்போதான் அந்த பொடி அரைச்சாலும் வாசனை சூப்பராக இருக்கும், நம்ம சமைச்சாலும் வாசனை சூப்பராக இருக்கும். இது நம்ம பாரம்பரிய முறைப்படி நம்ம பரம்பரையாக செஞ்சுக்கிட்டு இருக்க மசாலாங்க. வாங்க, மல்லி நல்லா வறுபட்டுருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வறுக்க வேணாம். நல்லா வாசனை வந்துருச்சு. நல்லா பயங்கரமாக கொதிக்குது. கையை வச்சு தொடவே முடியல, அந்தளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு மல்லி. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மல்லியை மாற்றிட்டு நம்ம மிளகா வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நான் 1.5 கிலோ மல்லி எடுத்திருக்கேங்க. அதுக்கு நான் வந்து 1 கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் குண்டு மிளகாய் இருந்தாலும் சரி, நீட்ட மிளகாயாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து 1 கிலோ மிளகாய் போடணும். 1 கிலோ மல்லிக்கு வந்து 1.5 கிலோ மல்லிக்கு வந்து 1 கிலோ மிளகாய் போடணும். நம்ம 1.5 கிலோ மல்லிக்கு நம்ம 1 கிலோ மிளகாய் எடுத்திருக்கோம். அந்த 1 கிலோ மிளகாய் வந்து இந்த கடாயில் நம்ம 3 வாட்டியாக போட்டு தான் வறுத்து எடுக்க முடியும். ஏன்னா கடாய் வந்து 1 கிலோ அளவாக நம்ம போட்டு வறுக்கிற அளவுக்கு பெரிய கடாய் கிடையாது, ஒரு மீடியம் சைஸ் தான். அதனால நம்ம வந்து நான் ஒரு 3 வாட்டியாக போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட பெரிய கடாயாக பெரிய பாத்திரமா இருந்தால் நீங்கள் ஒரே வாட்டி கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டாவது முறையும் போட்டு நம்ம மிளகாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். போதும், மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மாற்றிட்டு மீதம் இருக்கிற மிளகாயும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் மூணாவது முறையும் மிளகாவை நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான், 1 கிலோ மிளகாவையும் நம்ம நல்லா வறுத்தாச்சு. போட்ட மிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மிளகாவை மாற்றிக்கலாம். வாங்க, நம்ம மீன் குழம்பு மசாலாவுக்கு நம்ம மிளகாவையும் தனியாவையும் நம்ம வறுத்து எடுத்துட்டோம். அடுத்து சீரகத்தை வறுக்கிறோம். சீரகம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு 300 கிராம். இது வந்து 1.5 கிலோ மல்லிக்கு வந்து நான் வந்து 300 கிராம் சீரகத்தை நான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். நான் மிளகு வந்து 150 கிராம் சேர்த்துருக்கேன் 1.5 கிலோவுக்கு.
போதும், மிளகு வறுபட்டது, நம்ம அதையும் எடுத்துக்கலாம். எடுத்திருக்கேன். நம்ம 1.5 கிலோ மல்லிக்கு வந்து நான் ஒரு 200 கிராம் கிட்ட எடுத்திருக்கேன். சோம்பு 150ஓட கூட தான் இருக்கும். ஒரு 200 கிராம் கிட்ட எடுத்திருக்கேன். வாங்க, சோம்பு வறுபட்டுருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சோம்பை மாற்றிடலாம். அடுத்து நம்ம வந்து 1.5 கிலோ மல்லிக்கு வந்து நம்ம ஒரு 200 கிராம் கடலப்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். எதையுமே நம்ம லைட்டாக கூட தீச்சிடக்கூடாது, ஏன்னா மசாலாவோட வாசனையும் கலரும் மாறிடும். சூப்பராக அருமையாக சூப்பரான வாசனையோட ஒரு கோல்டன் ப்ரௌனில் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம அதை மாற்றிட்டு துவரம் பருப்பு மாற்றிக்கலாம், வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு 200 கிராம் வறுத்துருக்கேன். அதே மாதிரி 200 கிராம் வந்து துவரம் பருப்பு. அடுத்து துவரம் பருப்பு நம்ம அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ஒரு புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி ஒரு 200 கிராம் வறுக்கணும். நல்லா பொரிய விட்டு வறுக்கணும். நாங்கள் வந்து கறி குழம்பு மசாலா வந்து மிளகா போட்டு அரைக்க மாட்டோம். மீன் குழம்பு மசாலா, சாம்பார் பொடி இல்லை, இது ரெண்டுக்குமே தானே. இதில் நாங்கள் மிளகா போட்டு அரைப்போம். அதனால நாங்கள் தனி மிளகாத்தூள் சேர்க்க மாட்டோம். குழம்புல வந்து நாங்கள் வந்து சேர்க்க மாட்டோம். ஏன்னா அதுக்கு தேவையான காரம் நாங்கள் வந்து இதிலே போட்டு அரைக்கிறதுனால. வாங்க, துவரம் பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசியை பொரிச்சு எடுத்துக்கலாம். அரிசி ஒரு 200 கிராம் எடுத்துக்கலாம். இது சாப்பாட்டு அரிசி. நல்லா நம்ம பொரிய விட்டு எடுக்கணும். அரிசியை நல்லா வறுத்து எடுக்கணும். வாங்க அரிசி பாருங்க. அரிசி நல்லா சூப்பராக வறுத்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு பாருங்க. எவ்வளோ சூப்பராக கோல்டன் கலரில் அரிசி பொரிஞ்சு வந்துருச்சுன்னு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து அரிசியை வறுக்கணும். பொரி அரிசி மாதிரி வறுத்து எடுக்கணும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அரிசியை மாற்றிக்கலாம். அடுத்து பாருங்க, வெந்தயம் ஒரு 100 கிராம் வறுத்து எடுத்துக்கலாம்.
நிறைய கொட்டிருச்சு கவர்லேருந்து கொட்டும்போது. வாங்க, வெந்தயம் ஒரு 100 கிராம் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, வெந்தயமும் சூப்பராக வறுபட்டுருச்சு. இப்போ வெந்தயத்தை மாற்றிட்டு நம்ம வந்து வெள்ளை எள்ளு வறுத்துக்கலாம் ஒரு 100 கிராம். வாங்க, வெள்ளை எள்ளு ஒரு 100 கிராம் இருக்கிறோம். நம்ம வந்து எள்ளை வந்து இந்த மாதிரி ஒரு குழம்பு தூளில் வந்து நம்ம சேர்த்து நம்ம அரைக்கும் பொழுது நமக்கு உடம்புக்கு தேவையான சத்து வந்து ரொம்ப கிடைக்குங்க. எள்ளை வந்து நம்ம எந்த ஃபுட்லேயுமே ரொம்ப சேர்க்க மாட்டோம். நம்ம அன்றாட உணவில் வந்து நமக்கு வந்து எள்ளும் சேரணும். அதனால வந்து நான் எள்ளு வந்து எப்போவுமே நான் மீன் குழம்பு மசாலா சாம்பார் பொடி அரைக்கும் போது ஒன்றா போட்டு நான் வந்து அரைச்சிடுவேன். பாருங்கள், அந்த வெள்ளை எள்ளு 100 கிராம் நல்லா பொரிச்சு எடுத்துட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதையும் நம்ம இறக்கிக்கலாம். அடுத்து நான் ஒரு 50 கிராம் கடுகு வறுத்துருக்கேன். ஒரு 50 கிராம் தான் கடுகு வறுத்து போடுறேன். சூப்பராக இருக்கும் வாசனையும் மணமும். தூள் கடுகு எந்த அளவுக்கு நல்லா வெடிச்சு வந்துருச்சுன்னு பாருங்க. இந்த மாதிரி கருப்பாக இருக்கிற கடுகு நல்லா வெடிச்சு இந்த மாதிரி வந்துடணும். வெள்ளையாக கலர் வந்து இந்த மாதிரி மாறி வரணும். இப்போ நம்ம வந்து கடுகு வந்து நம்ம வந்து மாற்றிடலாம். மாற்றி நம்ம கருவேப்பிலை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம அடுத்து கருவேப்பிலையும் நம்ம வந்து வறுத்து எடுக்கிறோம். கருவேப்பிலை வந்து இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் இருக்கும். ஆனால் கொத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நான் போட்டு காய வச்சு எடுத்து வச்சேன். இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம்லேருந்து ஒரு 100 கிராம்குள்ளே தான் இருக்கும் கருவேப்பிலை. நம்ம கடாயில் போட்டால் லேசாக ஒரு இலம் வறுப்பாக வறுத்தாச்சு, போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மீன் மசாலா சாம்பார் பொடிக்கு தேவையானது எல்லாம் ஒரே பொடி தான். நம்ம அதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டோம். வாங்க, நம்ம மீன் குழம்புக்கு நம்ம எல்லாத்தையும் நம்ம வறுத்து அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்கள், மஞ்சள் வந்து நான் சேர்த்துருக்கேன் 300 கிராம் சேர்த்துருக்கேன். மிளகாய் 1.5 கிலோ, மல்லி வந்து மிளகாய் 1 கிலோ, மல்லி வந்து 1.5 கிலோ, மஞ்சள் வந்து 300 கிராம் சேர்த்துருக்கேன். மற்ற ஐட்டம் எல்லாத்தையுமே நம்ம வறுத்து சேர்த்துட்டோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்ம வறுத்து சேர்த்துட்டோம்னு பாருங்கள். வாங்க, அது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் மீன் குழம்பு மசாலா. இப்போ நம்ம மிஷினுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு மீன் குழம்பு மசாலாவை சூப்பராக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து 2 பார்சல் இந்த 2 ஊருக்கு போகுது. இது நம்ம பேக்கேஜ் வந்து நல்லா பாதுகாப்பான முறையில் தான் நம்ம வந்து பேக்கேஜ் பண்ணி நம்ம வந்து அமுச்சு வைப்போம். உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், நான் அரைச்சி கொடுக்குறேன். இதே மாதிரியே சூப்பராக அருமையாக இதில் மீன் குழம்பு, சாம்பார், ரசம், காரக்குழம்பு எல்லாமே பண்ணலாம். கருவாட்டு குழம்பு எல்லாமே பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.